தெளிவா ரொம்ப கிளியரா அவர் என்ன பண்றாரு அவர் கண்டிப்பா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன் செட்டுக்கு போயிட்டு நம்மளோட சின்ன பங்களிப்பு இருக்குமே தவிர ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இந்த படத்துக்கு வரல சோ பே இருக்கு இல்ல அப்படின்னு டிஃபரன்ஸ் ஆஃப் இருக்கு பட் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களோ உங்களை சார்ந்தவங்களோ எதாவது பே விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா லைஃப்ல கனெக்ட் ஆன விஷயங்கள் இருக்கா அதாங்க அதாவது ஈரம் பண்ணிட்டு இருக்கிற டைம் எனக்கு பெய் மேல நம்பிக்கை இல்லை பட் இந்த படம் அந்த ரூபன் வைத்தியலிங்கம் என்னோட கேரக்ட்ரு பேர் படத்துல இந்த கேரக்ட்ருக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ரிசர்ச் மெட்டல் படிக்கும்போது அவங்க பண்ண வீடியோஸ் அந்த பேரானமல் இன்வெஸ்டிகேட்டர்ஸோட ரியல் வீடியோஸ் பார்க்கும்போது மேபி இருக்கலாம் போல இருக்கு கண்ணுக்கு தெரியாத கடவுளை நம்ம நம்பும்போது கண்ணுக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பரனா இல்லை சின்ன ஒரு நம்பிக்கை வந்தது சரிங்க சார் பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் இருக்கும் அப்படின்னா மென்டல் ஹெல்த் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஸோ ஷூட் பண்ணும்போது சரி ஆஃப்டர் ஷூட் முடிச்சதுக்கு அப்புறம் சரி நீங்கள் எப்படி மென்டல் ஹெல்த் சரி அது ரியல் பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ்க்கு நான் வந்து பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் நடிக்கிறேன் ஸோ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போது பிளஸ் என்னது? 5 plus OTTs, 800 plus blockbuster movies, அதுவும் 1 plus, 2 plus, 3 plus, multi plus languages Exclusive movies, brand new web series, interesting on a short movies. Wow! இதில் இவ்வளும் plus இருக்கா. இதில் இருக்கு ஒரே ஒரு minus, அதுவும் நமக்கு plus தான். மத்து எல்லா OTT விட, minus price இல்லை. அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு வாதான். OTT plus download பணி நாய் சந்தோஷது plus ஆக்கிட்டேன். அப்பு நீங்கள்? OTT plus, all in one app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க OTT Plus இதுல எல்லாமே Plus வணக்கம்ங்க பல வருஷம் கழிச்சு என்னோட पर्सनल பிரஸ் மீட் உங்க எல்லாரையும் மீட் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி மீட் பண்ண மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு எமோஷன் அடிக்கடி இப்படியே மீட் பண்ணணும் இருக்கு அதுக்கு நீங்க எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கனா தொடர்ந்து மீட் பண்ணலாம் ஆடியோ வரலையே ஆடியோ லைட் வரல ஆடியோ ஸ்பீக்கர் வரல ஆடியோ செக் செக்

பலவிதமா நம்ம வந்து எமோட் பண்ணலாம் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம் ஒரு டேரக்டரை தான் அவர் என்ன எதிர்பார்க்கறான்ற விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிய வரும் செகண்ட் படத்துக்கு எப்பயுமே அந்த கம்ஃபர்ட் ஜோன்ன்றது அதிகமாகும் பிளஸ் அவரோட விஷுவல் சென்ஸா இருக்கட்டும் அவரோட மேக்கிங்கோட அந்த நுணுக்கங்கள் டீட்டெயில்ஸ் ரொம்ப ரொம்ப அழகா பண்ணுவாரு ஸோ ஐ தரவ்லி ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணு இந்த படம் பண்றது அவரோட வழக்கமாக எல்லா படங்கள்லேயும் ஹீரோயினோட நெருக்கமான காட்சிகள் இருக்கும் அந்த மாதிரி காம்பினேஷன் ஸ்டில் வரும் சப்தம் படத்தில் மட்டுமே எப்போவுமே அந்த வவால் கூட நீங்கள் இருக்கிறது இது மாதிரி தான் இருக்குது சிம்ரன் லைலா லக்ஷ்மி மேனன் இருந்தும் அவங்கள எந்த ப்ரெஸ் மீட்லையும் நாங்கள் பார்க்க முடியல என்ன காரணம் இந்த படத்தில் அவங்களோட பங்கு என்ன உங்களுக்கு அவங்களோட காம்பினேஷனில் என்னென்ன காட்சிகள் இருக்குது லக்ஷ்மி மேனனும் நானும் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருப்போம் அந்த படத்தில் பட் அது ஒரு மென்டல் ரீதியா இருக்கும் பிசிக்கலா வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி இந்த படத்துக்கு சோ அவங்களோட பங்களிப்பு இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பிகாஸ் ஒரு ஒரு கேரக்டருமே சிம்ரன் அவங்களோட கேரக்டர் இருக்கட்டும் லைலா அவங்களோட கேரக்டர் பிளஸ் லக்ஷ்மி மேனன் கிங்ஸ்லி ராஜீவ் மேனன் சார் எம் எஸ் பாஸ்கர் சார் எல்லாரோட கேரக்டர்ஸும் வந்து அறிவு சார் எப்பயுமே வந்துட்டு ஒரு அழகான ஒரு பிகினிங் ஒரு பினிஷிங் அதுக்கு ஒரு மீனிங் எப்பயுமே பண்ணுவார் அந்த மாதிரி படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இது அந்த ஒரு லவ்வை நோக்கி போற ஒரு படம் கிடையாது ஆனா லவ் இருக்கும் ரொம்ப ரியலிஸ்டா ரியலிஸ்டிக்காவும் ரொம்ப யதார்த்தமா இருக்கும் சோ இப்ப ஆபீஸ்ல ஒரு லவ் வச்சுக்கோங்களேன் நம்ம கொலிக்கு நம்ம லவ் பண்ணும்போது அங்க போயிட்டு நம்ம சினிமால பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்க மாட்டோம் ஒரு கான்வர்சேஷன் இருக்கும் அந்த ஒரு சின்ன கான்வர்சேஷன்ல நம்மளுக்கு அவங்களை பிடிக்கும்ன்ற விஷயம் நம்ம கன்வே பண்ணுவோம் ரெண்டு பேருமே நம்மளோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிப்போம் அந்த மாதிரி ஒரு ரியலிஸ்டிக்கா அழகான ஒரு லவ் கண்டிப்பா அதுல இருக்கும் பிசிக்கலா ஒரு நார்மலா ஒரு கமர்ஷியல் படத்துல வர மாதிரி இந்த படத்துக்கு தேவைப்படல ஆதி ஹாய் ஈரம் அரவான் மரகத நாணயம் நிறைய அழகான படங்கள் தமிழ்ல பண்ணிருக்கீங்க பட் தெலுங்குல நம்பர் ஆஃப் மூவிஸ் ஜாஸ்தியா இருக்கு வருஷத்துக்கு ரெண்டு படம் மூணு படம் பண்ணிட்டு இருக்கீங்க தமிழை மட்டும் கேப் நிறைய படங்கள் பண்ணல அப்படியாங்க நான் பார்க்கவே இல்லையே ஐ டென்ஸ் எனக்கு தெலுங்கு தமிழ் அப்படின்னு அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நான் பார்த்தது பார்த்ததில்ல மேபி எனக்கு அந்த கால்குலேஷன் நான் பண்ணவே இல்லை ஒரு கதை சொல்ல வரும்போது எந்த மொழியில சொல்றாங்கன்றத விட கதை இப்படி இருக்குன்னு பார்க்குற ஒரு கண்ணோட்டம் நான் வந்து ஒரு கதை சொல்லும்போது எவ்வளவு உண்மையா அந்த கதையை சொல்றாரு அது எந்த மொழியில இருந்தாலும் அந்த மொழி நம்ம தெரிஞ்சிருந்தா அது வந்து பிடிக்கும் எனக்கு ஸோ ரீடு இங்க தான் பண்ண ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இங்கே தான் ஃபியூச்சர் கூட இங்கே தான் அங்கேருந்து ஹிந்திலேருந்தோ இல்லை தெலுங்குல படங்கள் படங்கள் போது அது நல்லா இருந்தா கண்டிப்பா பண்ணணும்னு ஆசையா இருக்கு தமிழ்ல வந்துட்டு இந்த வருஷம் கண்டிப்பா நிறைய படங்கள் இருக்கு பாலாஜி தேங்க்யூ ஸோ மரகதநாடியம் டூ இருக்கு அதுக்கு அதுக்கப்புறம் டிஸ்கவுண்ட் இன்னொரு ப்ராஜெக்ட் ஒன்று டேக் ஆஃப் ஆகுது தென் சப்தம் ஐ திங்க் திஸ் இயர் வில் பி ஃபுல் அடிக்கடி மீட் பண்ணணும் ஆசையா இருக்குன்னு சொன்ன அது கண்டிப்பா நடக்கும் தோணுது எனக்கு கண்டிப்பா நாங்களும் காத்துட்டு இருக்கோம் அண்ட் ஈரம் அறிவழகனோட ரெண்டாவது படம் ஒர்க் பண்ணீங்க அண்ட் ஆஃப்டர் லாங் பிரேக் டென் இயர்ஸ் கழிச்சு இந்த படம் ஸோ உங்க டேரக்டர் எப்படி பாக்குறீங்க அண்ட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இந்த செட்ல அந்த மீண்டும் ஈரம் டிமோடோ எனக்கு ஈரன் அறிவு சார் வந்து அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் we always been great friends அது ரெண்டு பேருமே வந்து படம் பண்ணல ஆனா ஒரு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பாண்ட்ன்றது இருந்துட்டே இருந்தது நிறைய படங்கள் நடுவுல பேசுவோம் பண்ணனும் அப்படினு பட் படம்ன்றது நாங்க ரெண்டு பேரும் மட்டும் நினைச்சா பார்த்தத இல்ல ஒரு டீம் ஒன்னு வரணும் அதுக்கு சோ இந்த படத்து கரெக்டா அது அமைஞ்சது அண்ட் ஐ திங்க் இதுக்கு அப்புறம் இதுக்கு அப்புறம் வந்துட்டு நிறைய படங்கள் சீக்கிரமா பண்ணனும் அப்படின்ற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு இருக்கு அது கடவுள் புண்ணியத்துல ஐ திங்க் இஃப் இட் ஹேப்பன்ஸ் அல் பி வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் அறிவி சார் அகேன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் பிகாஸ் எக்ஸ்ட்ராடினரி ஃபிலிம் மேக்கர் படம் ஹிட்டு நல்லா இருக்கு அதை பக்கத்தில் வைக்கலாங்க ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆள் எவ்வளவு அதாவது எவ்வளவு அவர் அவர் பெர்சனல் லைஃபை விட்டுட்டு ஒரு படத்துக்கு எவ்வளோ ஃபோக்கஸ் பண்றாங்க பண்றாரு அப்படின்னும் போது பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அந்த மாதிரி படங்களை நம்மளும் பங்கா இருக்கலாமா அப்படின்னு தோணும் இந்த படத்துல வந்து சவுண்ட் இன்ஜினியரா நடிச்சிருக்கீங்க இங்கே சவுண்ட் இன்ஜினியரா நடிச்சிருக்கீங்க அந்த சவுண்ட் அனுபவங்கள் எப்படி இருக்கு சவுண்ட் இன்ஜினியர் பற்றி உங்களோட கருத்து என்ன சார் பேரனாமல் இன்வெஸ்டிகேட்டர் சார் அதாவது பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும் அந்த பூம் ராடு ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சவுண்ட் இன்ஜினியர் மாதிரி தான் இருக்கும் அது படத்துல கூட ஒரு டயலாக் இருக்கும் யார் சார் ஏதோ எக்ஸிபிஷனுக்கு ஏதோ ஏதோ ஈவெண்ட்டுக்கு ஏதோ சவுண்டு கொண்டு வந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு கேரக்டர் பேரனோல் யூனிவெஸ்டிகேட் வந்து புது கேரக்டர் சார் அந்த கேரக்டர் வந்துட்டு இந்தியன் சிங் மேலே இப்போ வரைக்கும் வந்ததில்ல ஆனா உண்மையிலேயே வந்துட்டு பேரனோல் யூனிவர்ஸ்டிகேட்டர் இருக்காங்க அதாவது ஒரு ஸ்பிரிட்டோட லைசென்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு கம்யூனிகேட் பண்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க சோ அந்த மாதிரி ஒரு ரோல் தான் பிளே பண்ணிருக்கேன் கேட்டப்பே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு நிறைய ரோல்ஸ் பிளே பண்ணணும் நம்ம ஆக்டர்ஸ்ஸ ஒரு புதுசா யாருமே ப்ளே பண்ணாத ஒரு ரோல் பிளே பண்ணும்போது அது ஒர்க் பண்ணும்போது ஒரு ஒரு இன்ட்ரஸ்டிங் ஃபேக்டர் இருக்கும் ப்ளஸ் அறிவீசர் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி அதுக்கான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணப்ப எனக்கும் புதுசாவும் இன்ட்ரஸ்டிங்கா வந்தது சரி இல்லை கூட அகண்டா டூ நடிக்கிறீங்க அவர் இந்த படத்தை பத்திலாம் பேசினாரா அவரோட இது எப்படி அவர் பார்த்தாருங்க டெய்லர் பார்த்தாரு சூப்பர்கா சூப்பர் கந்தி அப்படின்னாரு ரெண்டாவது வாட்டி திருப்பியும் போட்டு பார்த்தாரு சோ அந்த படத்துல அந்த பேட்கான பங்கு எழுப்ப என்ன என்ன பண்ணுது அந்த பேட் அந்த கான்செப்ட் பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு ஐ திங்க் தெலுங்குல கூட ரிலீஸ் ஆகுது படம் அவரையும் பார்க்க வைக்கணும்னு ஆசையா இருக்கு பார்த்தாருன்னா சூப்பரா நீங்க வந்து நிறைய படத்துல ஹீரோனு வச்சிருக்கீங்க ஆனா சில படத்துல இருந்து நெகட்டிவ் அண்ட் வில்லின் கேரக்ட் பண்றீங்க உங்களுக்கு எது புடிச்சிருக்கு கேமரா முன்னாடி நிக்கிறது பிடிச்சிருக்கு ஆக்சுவலா என்ன நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹீரோ பெரிய கூட என்ன நெகட்டிவ் ரோல் கொடுத்தாலும் சரி வில்லன் கொடுத்தாலும் சரி ரொம்ப நல்லா இருக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு சிம்பிளுங்க இப்ப நீங்க நல்ல ஒரு நான் கெட்டவன் வச்சுக்கோங்களேன் சும்மா கெட்டவனுக்கு வந்து அவன் என்ன வேணாலும் பண்ணலாம் ஆனா நல்லா வந்துட்டு பிரின்சிபல்ஸோட வாழ்வான் ஸோ பிரின்சிபல்ஸோட வாழ்றது வந்து நம்ம நிறைய படங்களை பார்த்துருப்போம் ஒரு ஹீரோவா பண்ணும்போது அதுக்கான ஒரு அதாவது வேரியேஷன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும் கெட்டவனுக்கு அந்த ஒரு பவுண்டரியே இருக்காது அவன் என்ன வேணாலும் பண்ணலாம் சோ அந்த மாதிரி ஒரு ஆக்டரை பாக்கும்போது வில்லன் பண்ணும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் बबलू வல்லி சார் என்ன பதில் அதானே வில்லன் பண்ணும்போது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் ஆனா பேர் ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி தான இருக்கறாங்க ஹீரோவும் வில்லன் மாதிரி தானே இருக்காரு பல பேர் வந்து படத்துல வருது ஐ திங்க் அப்படி இருந்தா தான் பிடிக்குது எல்லാർக்குமே சோ என்ன பிடிக்குது அதுக்கு எது மாதிரி தான் பண்ணனும் அந மிரும் நீங்க பண்ணியிருக்கீங்க உங்களை எத்திரு பேர் இன்டர் எடுத்திருபாங்க ஆனா லாஸ்டா இப்ப உங்க வைஃப் உங்க இன்டர்வியூ எடுத்தாங்க அதுல கூட ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க எப்படி இருந்தது அவங்க உங்களை இன்டர்வியூ எடுக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது தேங்க்ஸ் டு நிக்கி கேட்டேன் இந்த மாதிரி ப்ரமோஷன்ஸ் இன்னும் தேவைப்படுது படத்துக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும் அப்படின் ஒரு ஐடியா வந்தது நிக்கி ஒரு வேலை நீ இன்டர்வியூ பண்ண எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே ஒரு வார்த்தை கூட கேட்கல இமீடியட்டாக பண்ணலாமே எந்த சேனலுக்கு பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் பிஆர் டீம் அவங்களுக்கு சொல்லி அவங்க ஒரு அரேஞ்ச் பண்ணாங்க ஸோ

மிருகம் இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க படங்கள் உங்க ரோல் அரவான் மிருகம் ரெண்டுமே வெற்றி தோல்வியை தாண்டி அது ஒரு ஈர்ப்பான மறக்க முடியாத கதாபாத்திரங்கள் இதுல வந்து இது ரெண்டாவது பாகம் வர்ற மாதிரி எதுவும் ஐடியா இருக்குதா அந்த மிருகம் ரெண்டு கூட மாதிரி வர்றதா கூட ஒரு செய்திலாம் எல்லாம் செய்தியாவது என்ன யூகமானு தெரியல ஒண்ணு வந்தது இல்லங்க அது ரெண்டு விதமும் பாக்கலாம் சார் அதாவது செகண்ட் பார்ட் பண்ணா கமர்ஷியலா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு இது அது உண்மை அது ஒரு நல்ல ஓடின படத்தை நம்ம ரெண்டாவது பார்ட் பண்ணும் போது கமர்ஷியலா அவங்களுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்னு தோணும் நல்ல கதை இல்லாம போகும்போது அது ஃபர்ஸ்ட் பார்ட்டியே வந்து நம்ம கொஞ்சம் அதோட வேல்யூ கம்மி பண்ண மாதிரி ஆயிடும்ன்ற ஒரு மிருகம் வந்தாங்க சொன்னாங்க பட் அதுல அந்த அந்த ஒரு பலம் ஒரு ஆனஸ்டி எனக்கு இல்லைன்னு தோணுச்சு அதனால நான் பண்ணல வேற யார வச்சு பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டேன் கண்டிப்பா பண்ணிக்கலாங்க உங்க இஷ்டம் ப்ரொடியூசரா அது உங்களோட விருப்பம் அது அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதை ஸ்டார்ட் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல உங்க பிரதர் ஒரு படம் பண்ணீங்க யாவரும்னா அதுல செகண்ட் பார்ட்டனும் இருக்கா இல்ல அதுக்கப்புறம் உங்க ட்ராவல் பண்ற மாதிரி எதாவது ஒரு ஐடியா இருக்கா ஆஹ் என்னோட ஸ்ட்ரிப் ரெடி பண்ணிருக்காரு அவர் வந்து கதை கேட்டேன் ஒரு ஆடியன்ஸா கேட்டா ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது அவர் திருப்பி நடிக்க கூப்பிட்டா கண்டிப்பா போங்க எனக்கு இன்ட்ரஸ்டா இருக்கு நடிக்கிறேன் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நீங்க சோலவா கதை கேட்பீங்க இப்ப வந்து உங்க வைப்ல சேஞ்ச் கேப்பீங்களா ஸ்டுடேதான் இருந்தா இல்ல இல்லங்க அவங்க ப்ரொஃபஷனல்லா வந்துட்டு எங்களோட வி வெரி இண்டிபெண்டன்ட்

இல்ல இறந்துட்டாரு அவர் இறந்தது கூட ரொம்ப கொஞ்சம் மர்மமான ஒரு விஷயமா தான் வந்து இருந்திருக்கு அவரை பத்தி நிறைய படிச்சேன் அவரை பத்தி நிறைய வீடியோஸ் பார்த்தேன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது பிளஸ் அவரோட லைஃப் என்னோட லைஃப் கொஞ்சம் ஒரு இடத்துல மேட்ச் ஆச்சு அவரும் பைலட் கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் போயிருந்தாரு நானும் பைலட் ஆகலான்னு நினைச்சேன் அதுக்கப்புறம் மிருகம் படத்துக்கு அப்புறம் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன் அந்த பைலட் கோர்ஸ்க்காக போனப்ப அவர் இருந்த அந்த இடத்துல வந்துட்டு அந்த பேரனாமல் ஆக்டிவிட்டிஸ் வந்து அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ணாரு அதுக்கப்புறம் அதை பத்தி படிக்கணும்னு சொல்லிட்டு அதை பத்தி படிச்சு பாம்பேல ஒரு ப்ராப்பர் ஆஃபீஸ் செட் பண்ணி நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் அவர் பண்ணிருக்காரு அவரோட வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் சோ அவரை பத்தி படிச்சாங்க எஸ் அதே மிருகம் படம் வரும்போது அந்த கதை வந்து வேற வேற மாதிரி இருக்கும் உங்க உடம்பு வேற அளவுக்கு ஸ்ட்ரெச் இருக்கும் அந்த படம் எப்படி நீங்க உள்வாங்கினீங்க அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி பார்த்தா ஈரம் அப்படியே வேற மாதிரி பேட்டர்ன் இந்த கதைகளை எப்படி ரொம்ப நாள் கழிச்சு இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஈரத்துக்கு அப்புறம் தான் இந்த சப்தம் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு ஏன் பார்த்து பார்த்து காலை வச்சுட்டு இருக்கீங்க ஏன் என்ன விஷயம் இல்லைங்க இப்போ கமர்ஷியல் சினிமான்றது அதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க நான் ஒரு வேலை ஒரு ப்ரொடியூசர் வந்தால் கண்டிப்பாக ஒரு கமர்ஷியல் சினிமா தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பேன் பிகாஸ் அதுதான் நான் போட்ட காசுக்கு ஒரு வசூல் வரும் புது வர சில ப்ரொடியூசர்ஸ் வரது கஷ்டம் அந்த மாதிரி வரும்போது அதுக்கான ஒரு டெக்னிக்கல் டீம் ஒண்ணு அமையணும் ஒரு படம் வந்துட்டு ஒரு தனிப்பட்ட முறையில யாரும் ஒரு ஆள் நினைச்சா நல்லா எடுத்துட முடியாதுங்க ஒரு நல்ல கேமராமேன் வேணும் ஒரு நல்ல ஆர்ட் டைரக்டர் வேணும் எடிட்டர் வேணும் மியூசிக் டைரக்டர் வேணும் எல்லாரும் சேர்ந்தாதான் ஒரு படம் அந்த மாதிரி எல்லாருமே கொஞ்சம் டேலண்டடா இந்த படத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடியவங்க ஜாயின் பண்ணாங்கன்னா ஒரு நல்ல படமா வந்து ஸ்டார்ட் ஆகும் ஸோ மெதுவா பண்றதுக்கு அதுவும் ஒரு காரணம் எல்லாமே அமையறது கஷ்டம் ஸோ அமையும் போது பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஏன் அவசரம் ஏதோ பண்ணலாமே யாரும் கத்தி கழுத்துல வச்சுட்டு படத்தை பண்ணியே ஆகணும் வந்துகிட்டு இருக்கு நம்ம பண்ற படங்கள் கொஞ்சம் கவனமா சிறப்பா பண்ணலான்ற ஒரு சின்ன ஆர்வம் அங்க அவ்வளவுதான் கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு பின்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க கதை நல்லா சூஸ் பண்ணிருப்பீங்க இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நிக்கி மேம் வந்துட்டாங்க உங்க கூட சேர்ந்து கதையை சூஸ் பண்றதுல அவங்களும் ஆர்வம் காட்டுறாங்களா இல்ல என்னுடைய லைன் வேற உன்னோட லைன் வேறன்னு இருக்காங்களா

யார் சார் அர்ஜுன் சார் வந்து அப்படிதான் பண்ணார் சேவகன் பிரதாப்ல நான் டைரக்ஷன் பண்றது கேக்குறீங்களா இல்ல இல்ல கமர்ஷியல் படமா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் நீங்க டைரக்ஷன்ல அதாவது அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ஜாபுங்க எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் என்னால எடுத்துக்க முடியாது இன்ட்ரெஸ்ட் இருக்கு பண்ணணும் இருக்கு ஆனா டைரக்ஷன் பண்ணா திருப்பியும் நடிக்க முடியாது அது டைரக்ஷன் மட்டும் தான் பண்ணணும்

அண்ட் இமேஜினேஷன் அடிக்கும்போது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க எங்களுக்கு இன்டர்வியூஸ் நடக்கும் போது கூட சில விஷயங்கள் நடந்துகிட்டு அது அமானுஷ்யமா இல்ல வந்து மேட்ரு ஆஃப் ஃபேக்டா நடக்குதான்னு சொல்லி தெரியல நேற்று ஹைதராபாத்ல நடந்துட்டு இருக்கும் போது வந்துட்டு இந்த மாதிரி இதே மாதிரிதான் ரவுண்ட் அவர் லைட் வச்சிருந்தாங்க இன்டர்வியூ போயிட்டு இருந்தது

இன்னொரு क्वेश्चन கேட்டிங்கனா அதாவது ஜெனரலான கதைகள் ஈஸியா நடிச்சு போயிடலாம் பட் இந்த மாதிரி இல்லாத விஷயத்தை என்ன ஜெனரேஷன் ஆமா ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு மாதிரிங்க இப்ப இப்ப ஹாரர் த்ரில்லர் thriller உடனே அது நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கலாம் இல்ல அது சப்ஜெக்ட் பொறுத்து இந்த சப்ஜெக்ட் பொறுத்து வரையிலும் எனக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் as an actor இல்ல बिकॉज ஐ ட்ரஸ்டட் கம்ப்ளீட்லி இந்த டைரக்டர்ங்க அந்த டைரக்டர் வந்துட்டு ரொம்ப தெளிவா ரொம்ப கிளியரா அவர் என்ன பண்றாரு அவர் கண்டிப்பா அதுக்கு ஒரு அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன் செட்டுக்கு போயிட்டு நம்மளோட சின்ன பங்களிப்பு இருக்குமே தவிர ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இந்த படத்துக்கு வரல சோ பே இருக்கு இல்ல அப்படின்னு டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் இருக்கு பட் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களோ உங்களை சார்ந்தவங்களோ எதாவது பேய் விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா லைஃப்ல கனெக்ட் ஆன விஷயங்கள் இருக்கா அதாங்க அதாவது ஈரம் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல எனக்கு பேய் மேல நம்பிக்கை இல்ல பட் இந்த படம் அந்த ரூபன் வைத்தியலிங்கம் என்னோட கேரக்டர் பேர் படத்துல இந்த கேரக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த ரிசர்ச் மெட்டீரியல் படிக்கும் போது அவங்க பண்ண வீடியோஸ் அந்த பேரனாமல் இன்வெஸ்டிகேட்டர்ஸோட ரியல் வீடியோஸ் பார்க்கும்போது போது மேபி இருக்கலாம் போல இருக்கு கண்ணுக்கு தெரியாத கடவுளை நம்ம நம்பும்போது கண்ணுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறேன்னா இல்ல சின்ன ஒரு நம்பிக்கை வந்தது சரிங்க

ஸோ எனக்கு அந்த ஒரு இது இல்ல ஸோ பக்கத்துல ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் இருப்பாங்க ஸோ அந்த தைரியத்துல அப்படியே ஷூட் பண்ணிடலாம் சொல்லுங்க சார் மரகத நானே போதா எப்ப வர போதா நெக்ஸ்ட் மந்த் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றோங்க அதே டீம் அதே செட் ஆஃப் ஆக்டர்ஸ் ஐ திங்க் ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன் ஷூட்டிங்கு நீங்க எல்லாம் எப்படி வந்து ஆர்வமா வெயிட் பண்றீங்களோ எனக்கும் அந்த ஆர்வம் இருக்கு ஷூட்டிங் போகணுன்ட்டு அண்ட் அரவான்ல தன்சிகா அப்புறம் பத்மபிரியா அவங்க நிறைய ஹீரோயின்ஸ் நிக்கி கல்ராணி வந்து நடிச்சிருக்காங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா டப்சி நடிச்சிருக்காங்க குண்டல கோதரி ஸோ முன்னாடி உங்க படங்கள்ல வந்து எந்த அளவுக்கு வேணாலும் நீங்க வந்து ஹீரோயின் நடிக்க மாட்டிக்கலாம் ஆஃப்டர் மேரேஜ் நிக்கிட்ட ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸா நடிக்கிறது அப்படிலாம் சொல்லியிருக்காங்களா இல்ல ஓகேட்டாங்களா இருக்கும் அதே இல்லாம இருக்கும் அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்னா ஒருவேளை சிலிப்ட்ல இன்டிமேட் சீன்ஸ் இருக்கும் போது யார் பெர்மிஷனும் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல கதை நல்லா இருந்தா போய் பண்ணிடுவோம் இப்ப பொண்டாட்டி கிட்ட கண்டிப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கல தப்பு இல்லையா பட் இன்னைக்கு கூட அவங்களும் சினிமா துறையில இருக்கிறதுனால ப்ரொஃபஷனலா இந்த கதைக்கு அது கண்டிப்பா தேவைப்படுது அப்படின்னா அவங்க ஒத்துப்பாங்க கண்டிப்பா பட் தேவைப்படலாம் போது பிச்சு போடுவாங்க இன்னைக்கு இருக்க தமிழ் ஆக்டர்ல ஒரு ஆக்டருக்கு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கதைக்கு அந்த இது தேவைப்பட்டா கண்டிப்பா பர்மிஷன் வாங்கிட்டு நடிச்சா சண்டை இல்ல சரி இன்னைக்கு இருக்க ஹீரோக்கள் ஒருத்தருக்கு நீங்க வில்லன் நடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா யார் தமிழ் ஹீரோல நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க அஜித் சார் இருக்காரு நிறைய பேர் இருக்காங்க விஜய் அவர்களோட ஃபைனல் மூவி சொல்லிட்டாரு பட் உங்களுக்கு இந்த ஹீரோக்கு வில்லன் நடிச்சா ஏன்னா தமிழ்ல நீங்க பாத்தீங்கன்னா ஹீரோக்களோட வில்லன் நிறைய ஸ்மார்ட்டானவங்க வந்துட்டு இருக்காங்க ஜென்ரலா சோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா எனக்கு எல்லா ஹீரோஸோடையும் வில்லனா நடிக்கணும்னு ஆசையா இருக்கு எல்லா வில்லனோடையும் ஹீரோவா நடிக்கணும்னு ஆசையா இருக்கு ஆனா அது வந்து கதை தான் டிசைட் பண்ணுவோங்க கதை தான் கதை தான் ஹீரோ ஃபர்ஸ்ட் அந்த கதையில வந்துட்டு நம்மளோட அந்த ஒரு ரோல் என்னவான்னு பார்த்து தான் டிசைட் பண்ணும் எனக்கு தெரிஞ்சு கேட்டீங்கன்னா அஜித் சரோட கண்டிப்பா நடிக்கணும்னு இருக்கு விஜய் சரோட நடிக்கணும்னு இருக்கு பட் கதை அதுல என்னோட பங்களிப்பு என்ன அப்படின்னு யோசிச்சுதான் தான் நடிப்போம் சார் டைட்டில் உங்களுடைய ஈரம் சப்தம் மிருகம் இந்த மாதிரியான வரும் பொழுது வித்தியாசமான ஒரு வார்த்தைகள் உங்களுக்கு வருது உங்க படத்துக்கு டைட்டில் நீங்க ஏதாவது டைட்டில் சொல்லிருக்கீங்களா இந்த டைட்டில் விட வேற அளவுக்கு டைட்டில் சஜஷன்ஸ் கொடுப்பேன் சஜஷன்ஸ் கண்டிப்பா எல்லாரும் டீமா வந்து பேசுறது உண்டு பட் முக்காவாசி டைட்டில்ஸ் என் டைரக்டர்ஸே வந்து நல்ல டைட்டில்ஸ் கொண்டு வந்துடுறாங்க ஸோ சஜஷன்ஸ் கேட்கறது உண்டு டிஸ்கஸ் பண்றது உண்டு எண்டு வந்து இப்போ வரைக்கும் நான் எதுவுமே நான் கொண்டது டைட்டில் வந்து படத்துல எப்பயுமே வச்சதில்லை பிகாஸ் அவங்களே நல்ல டைட்டில்ஸ் கொண்டு வரதுனால

நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான் உங்க சந்தோஷத்தை ப்ளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில உடனே டவுன்லோட் பண்ணுங்க ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப் உடனே டவுன்லோட் பண்ணுங்க என்டர்டைன்மெண்ட் பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸ்